ஞானானந்தமயம் தெய்வம் நிர்மலஸ்படிகாகிருதி ஆதாரம் சர்வ வித்யா நாம் ஹயக் கிரீவம் பாஸ்மகே நேரல் அனைவருக்கும் அஸ்ரோகேசை எங்காரின் பணிவான நமஸ்காரங்கள் வார பலன் முப்பது ஒம்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் இருந்து ஆறு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வருடம் உண்டான வாரத்திற்கு என்னென்ன பலன் மேஷம் முதல் மீனம் வரை அப்படின்றத பார்ப்போம் அதற்கு முன்னாடி இந்த வாரத்தில் வரக்கூடிய கோல்சாரம் என்ன இந்த வாரத்தில் இருக்கக்கூடிய விசேஷ நாட்கள் என்ன அதற்கு பிறகு இந்த வாரத்தில் எந்தெந்த ராசிக்காரர்களுக்கு சந்திராஷ்டம் இந்த மூணுத்தையும் வரிசைப்படுத்தி பார்க்கலாம் முதல்ல வந்து இந்த வாரத்தினுடைய கோல்சாரம்னு எடுத்தோமே ஆனால் காலபுருஷ தத்துவத்தின் இரண்டாவது ராசியில் குரு பகவான் அதாவது ரிஷபத்தில் குரு மிதுனத்தில் செவ்வாய் கன்னியில் புதன் சூரியன் மற்றும் கேது துலாத்தில் சுக்கரன் கும்பத்தில் வக்ரம் பெற்ற சனி மீனத்தில் ராகு இந்த வாரம் வந்து சந்திரன் அதிவேகமாக செல்லக்கூடிய கிரகமான சந்திரன் மக நட்சத்திரம் சிம்ம ராசியிலிருந்து ரிச்சிக ராசி அனுஷ நட்சத்திரம் வரலும் போகிறார் அதாவது சிம்மம் கன்னி துலாம் ரிச்சிகம் நாலு ராசி கடந்து போகிறார் இந்த வாரத்தில் வரக்கூடிய விசேஷ நாட்கள் அப்படின்னு ஏன்னால் இந்த வாரத்தின் முதல் நாளான முப்பதாம் தேதி அன்றைக்கி பிரதோஷம் பிரதோஷ விரதம் இருக்கிறது ரொம்ப விசேஷம் பிரதோஷ கால பூஜை பார்க்கறது அதாவது சாயந்தரம் ஒரு அஞ்சே இருந்து ஆறே கால் மணி வரலாம் இருக்கக்கூடிய தீபாராதனை சிவன் கோவிலில் நந்தியின் பின்பக்கத்திலிருந்து நின்று நந்தியின் மூலியமாக பார்க்கறது ரொம்ப விசேஷம் இதன் மூலியமாக உங்களுக்கு வரக்கூடிய வந்த எல்லா கஷ்டங்களும் தீரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு அதாவது கடன் வாங்கிட்டு ரொம்ப கஷ்டப்படுறவாள்னா இந்த பிரதோஷ விரதத்தை இருக்கிறது கடைபிடிக்கிறது ரொம்ப விசேஷம் அதாவது பிரதோஷ விரதம் பிரதோஷத்தை நீக்கி கார்த்தாலிருந்து குளிச்சுட்டு சாமிக்கு பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் சாயந்தரம் இந்த பிரதோஷ தீபாராதனையை பார்த்துட்டு சிவன் கோவிலில் பார்த்தேன்னா மூணு தரம் பிரதட்சிணம் வருவா அந்த பிரதக்ஷணத்தோடு சேர்ந்து போகிறது போயிட்டு வர்றதன் மூலியமாக உங்களுக்கு எல்லா விதமான பிரச்சனைகளும் உடல் நலத்தில் பிரச்சனைகள் இருந்ததுன்னா அதுவும் அதை தவிர வந்து கடன் ப பிரச்சனைகள் இருந்ததுனா அது எல்லாமே வந்து போகக்கூடிய வாய்ப்புகள் மிகவும் அதிகம் அதனால் பிரதோஷ விரதம் இன்றைக்கி இருக்கிறது ரொம்பவும் நல்லது இந்த வாரத்தில் பார்த்த இல்லையானால் மாகாலய அமாவாசை ரெண்டு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்றைக்கி மிகப்பெரிய விசேஷம் பித்ருக்களினுடைய தோஷங்கள் சாபங்கள் அப்படின்னு சொல்லக்கூடியதெல்லாம் நீங்கக்கூடிய விஷயம் வெத்திருக்கள் தோஷங்களா சாபங்களான்ற ஒரு விஷயத்தை பற்றி பித்தற்கள் சோ தோஷங்களும் புரட்டாசி மாதமும் பித்தக்கள் சோ தோஷங்களும்னு ஒரு ஆர்டிக்கல் போட்டிருக்கேன் ஒரு ஃபிஃப்டீன் டுவெண்ட்டி மினிட்ஸுக்கு அதிகம் பாருங்க இந்த வாரத்தில் பார்த்த இல்லையானால் மகாலய அமாவாசை வெத்திருக்கலுக்கு செய்ய வேண்டிய கைரிய கைங்கரியங்கள் செய்யணும் யார் யாரெல்லாம் எள்ளு வச்சு தர்ப்பணம் பண்ணலாமோ அவர்கள் பண்ணணும் அப்போ மூணு ஆறுகள் சேர்ற இடத்துல கூடுதுறையில் வந்து பண்ணக்கூடியது ரொம்பவும் விசேஷம் இல்லைன்னா ஆறு கிணறு இந்த மாதிரியான பூமியிலேருந்து சுரக்கக்கூடிய தண்ணி வர இடத்துல பண்ணுறது ரொம்பவும் விசேஷம் அதே மாதிரி அது இல்லாத பட்சத்தில் பித்திருக்களுக்கு பா இது பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் கோவிலில் கொண்டு போய் உங்களால் முடிஞ்ச அளவுக்கு தான தர்மங்கள் செய்கிறதும் ஏழை எழை அவர்களுக்கு தான தர்மங்கள் செய்கிறதும் மிகவும் ஏற்றத்தை கொடுக்கும் இந்த வாரத்தில் அது ரொம்பவும் முக்கியமான விசேஷமான ஒன்று இதை கண்டிப்பாக பண்ணணும் எல்லோரும் வந்து பண்ணுறது ரொம்பவும் நல்லது தாய் தந்தையர் இல்லாதவர்கள் தந்தையர் இல்லாதவர்கள் கண்டிப்பாக பண்ணணும் இந்த வாரத்தில் பார்த்த இல்லையானால் நவராத்திரி ஆரம்பம் அதாவது அமாவாசைக்கு அடுத்த நாள்லேருந்து அமாவாசைக்கு அடுத்த நாள் பிரதமையிலிருந்து ஒம்போது நாட்கள் வந்து கண்டினியூஸாக வந்து நவராத்திரின்னு சொல்லுவோம் ஒம்பது இரவுகள் முதல் மூன்று நாள் துர்கைக்கும் அடுத்த மூன்று நாள் வந்து லக்ஷ்மிக்கும் அடுத்த மூன்று நாள் வந்து சரஸ்வதிக்கும் அப்படி மூன்று மூன்று நாட்களாக ஒதுக்கியிருக்கு முதல் மூன்று நாளான துர்கையினுடைய அம்சங்கள் எல்லாமே இந்த இது பண்ணுறது எல்லாமே வந்து இந்த நவராத்திரி ஆரம்பத்தில் பண்ணுவாள் இந்த வாரத்தில் பெரிய விசேஷம் இந்த நவராத்திரியும் மகாலயா அமாவாசை இது வாரமே ரொம்பவும் விசேஷமான வாரமாக இருக்குது இந்த வாரத்தில் ஆறாம் தேதி அன்றைக்கி சதுர்த்தி இந்த சதுர்த்தி வந்து வளர்பிறை சதுர்த்தி அப்படின்றதுனால சங்கட ஹர சதுர்த்தி எந்த ஒரு கஷ்டம் வந்தாலும் அதை வெற்றி கொள்ளக்கூடிய சதுர்த்தி பக்கத்தில் இருக்கிற விநாயகர் கோவிலுக்கு போய்ட்டு அங்கே உங்களால் முடிஞ்சது ஒரு தேங்காயை உடைச்சிட்டு தோவுகரணம் போட்டு வாங்கும் அதன் மூலியமாக உங்களுக்கு வந்த வரக்கூடிய எல்லா விதமான பிரச்சனைகளும் கண்டிப்பாக போகும் சரி இந்த வாரத்தில் வரக்கூடிய சந்திராஷ்டம ராசிகள் எந்தெந்த ராசிக்கு சந்திராஷ்டமம்னு பார்ப்போம் சந்திராஷ்டமம் வந்து இந்த வாரத்தில் மகரம் கும்பம் மேஷம் ஐ மீன் மீனம் மேஷம் இங்கே நான்கு ராசிகளுக்கும் இருக்குது அதாவது மகரம் கும்பம் மீனம் மேஷம் இந்த நான்கு ராசிகளுக்கும் இருக்குது சந்திராஷ்டமம்னா உங்களுடைய ராசிக்கு எட்டாம் இடத்துல சந்திர பகவான் மறையக்கூடிய காலகட்டத்தை சந்திராஷிரமம்னு சொல்கிறோம் மதிகாரகன் மறை ம மறைந்திருக்கக்கூடிய காலகட்டத்தில் தவறான முடிவுகள் எடுக்கக்கூடும் அதனால் முடிஞ்சவர்களும் இந்த காலகட்டத்தில் புதிய முடிவுகள் வேண்டாம் வெளியூர் விழிப்புல பிரயாணங்கள் வேண்டாம்னு சொல்கிறோம் தவிர வந்து இப்போ எந்த ஒரு முயற்சியும் இந்த காலகட்டத்தில் எடுக்க வேண்டாம் ஒருவேளை எடுக்க வேண்டிய கட்டாயம் இருந்தது நீங்கள் ஏற்கனவே சொல்லிட்டீங்க அந்த நாளில் பண்ணியே ஆகணுன்ற கட்டாயம் இருந்தோன்னா அருகில் இருக்கக்கூடிய விநாயகர் கோவிலில் போய் ஒரு பால் ஒரு பசும்பால் ஒரு அரை டம்ளர் கொடுத்துட்டு போங்கோ சந்திராஷ்டமத்தின் தாக்கம் நிச்சயமாக குறையும் சரி இப்போது மேஷம் முதல் மீனம் வரை ஒரு ஒரு ராசிக்காக எப்படி இருக்குது முப்பது ஒம்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுலேருந்து இருந்து ஆறு பத்து ரெண்டாயிரத்து இருபத்தி நாலு வரை எப்படி இருக்குதுன்னு பார்ப்போம் அதற்கு முன்னாடி என்னுடைய மொபைல் நம்பர் கீழே ஸ்க்ராலிங்கில் போயிட்டு இருக்கோம் உங்களுக்கு அஸ்ட்ரலாஜிக்கல் கன்சல்ட் தேவைப்பட்டதுன்னா எனக்கு ஃபோன் பண்ணுங்க உங்களுடைய டேட்டு டைம் பிளேஸ் ஆஃப் பர்து உங்களுடைய பேர் தாய் தகப்பனாலு பேர் அனுப்புங்க என்னுடைய கட்டணம் என்னன்றதை தெரிவிக்கிறேன் அதற்கு பிறகு உங்களுடைய ஜாதகத்தை போட்டு சந்தி இருக்கான்னு பார்க்கணும் முதல்ல பாத சந்தி நட்சத்திர பாத சந்தி அதை தவிர லக்ன சந்தி இருக்கா இது எல்லாத்தையும் பார்த்துட்டு அதற்கு பிறகு உங்களுடைய ஜாதத்தை போட்டு அதுக்கப்புறம் உங்களுக்கு அப்பாயின்மெண்ட் தரேன் பொதுவாக மோஸ்ட் ஆஃப் த பீப்புள் என்கிட்ட வர்ற வாழ்க்கு சந்தி ரொம்ப அதிகமாக இருக்குது துளாராசின்னு நினச்சின்றிருப்பாள் ரிஷிக ராசி விசாக இருக்கும் அதே மாதிரி ராசின்னு சொல்லிட்டு இருப்பாள் மிருகசேஷம்னு ஆனால் மிதுன ராசியில் இருப்பாள் அதனால் எந்த ராசின்னே தெரியாது ஏன்னா இந்த உடைந்த நட்சத்திரங்கள் ஆகட்டும் அந்த மாதிரியான நட்சத்திரங்கள் வரும்பொழுது கண்டிப்பாக வந்து எந்த ராசியில் இருக்கா அப்படின்றது முழுமையாக தெரியாமல் இருக்கிறதுனால அவ எந்த ராசிக்கு அவள் வந்து அவளுடைய ராசி என்ன அதுக்கு என்ன அர்ச்சனை பண்ணணுன்றதே தெரியாமல் போறது சரி இப்போ மேஷம் முதல் மீனம் வரை முப்பது ஒம்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுலேருந்து இருந்து ஆறு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரை உண்டான பலன்களை பார்க்கலாம் மீனம் போரட்டாதி உத்திரட்டாதி ரேவதி இந்த மூன்று நட்சத்திரம் ஒன்போது பாதங்களை கொண்ட ராசி ராசியின் அதிபதியும் சொல்லக்கூடிய ஒரு குருவம் ராசிக்கு மூணாம் இடத்துல இருக்க இந்த வாரம் பார்த்த உங்களுடைய ராசியிலேயே ராகுபகவான் இருக்கிறதுனால அதீதமான எண்ணங்கள் ஓட்டம் எண்ண ஓட்டங்கள் மிகவும் அதிகமாக இருக்கும் வாழ்க்கையில் நிறைய விஷயத்த வேகமாக அச்சீவ் பண்ணணும் அப்படின்ற ஒரு விஷயங்கள் மைண்டில் ஓடிட்டே இருக்கும் ஏழரை சனி வேறு வக்கரகதியில சனி பகவான் இருக்கார் எல்லா விஷயத்திலும் அதுவும் வந்து இப்போது ரெண்டாவது ரவுண்டு சனி நடக்கிறவாடெலாம் வந்து எல்லா விஷயத்தையும் நான் இம்மிடியேட்டாக அச்சீவ் பண்ணி ஆகணும்னு மிகுந்த வேகமாக ஓடக்கூடிய காலகட்டமாக அமையும் வேலையில் மாற்றங்கள் வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு வெளிநாடு வெளியூர் போகக்கூடிய வாக்கியம் நிச்சயமாக உண்டு உங்களுடைய ராசிக்கு மூணாம் இடத்துல ரா குரு பகவான் இருக்கிறது பெரிய விசேஷம் முயற்சிகள் எல்லாத்திலையும் வெற்றியை கொடுக்கக்கூடிய காலகட்டம் சம சப்தமத்தில் வந்து இருக்கக்கூடிய மூன்று கிரகங்கள் அதாவது சூரியன் புதன் மற்றும் கேது இருக்கக்கூடிய காலகட்டமாக அமையிறது இதன் மூலியமாக எதிர்பாலனத்தவர் மூலியமாக நல்ல ஒரு கிடைக்கும் பார்ட்னர்ஷிப் வியாபாரத்தில் நல்ல ஒரு ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டமாக அமையது திருமணத்திற்கு பார்த்துக் கொண்டிருப்பவர்களுக்கு திருமண யோகம் நிச்சயமாக உண்டு உங்களுடைய ராசிக்கு இடையினால் நாலாம் இடத்துல செவ்வாய் இருக்கிறது மூலியமாக தாயின் உடல்நிலையில் நல்ல ஒரு ஏற்றம் இருக்கும் ஏ தவிர பார்த்த எட்டாம் இடத்தில் எட்டாம் அதிபதி ஆட்சி பெற்று மறைந்திருக்க வேண்டிய காலகட்டம் வெளிநாடு போய் வரக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு வேலை மூலியமாக வெளிநாடு போகக்கூடிய பாக்கியம் நிச்சயமாக உண்டு புதிய கடன் வாங்கக்கூடிய பாக்கியம் உண்டு அரசாங்கத்தின் மூலியமாக நல்ல ஒரு ஆதாயம் அனுகூலம் வரும் அரசாங்க கான்ட்ராக்டுகள் கிடைக்கக்கூடிய காலகட்டமாக இருக்கும் ஷேர் மார்க்கெட்டில் பெரிய ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டமாக இந்த வாரம் அமைய போகிறது இந்த வாரத்தில் பார்த்த உங்களுடைய ராசிக்கு அஞ்சாம் அதிபதினு சொல்லக்கூடிய சந்திர பகவான் உங்களுடைய ராசிக்கு ஆறாம் இடத்துல இந்த வார்த்தை ஆரம்பிக்கிறார் ஆறாம் இடத்துல பார்த்த இடையானால் அதாவது முப்பது ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல இருந்து ஆறு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வருடம் உண்டான வாரத்துல சந்திர பகவான் உங்களுடைய ராசிக்கு ஆறாம் இடத்துல ஒன்னாம் தேதி மாலை ஒரு நாலு நாலரை மணி வரணும் இருக்கக்கூடிய காலகட்டம் இதன் மூலியமாக பார்த்த இடையானால் சந்திர பகவான் அஞ்சாம் அதிபதி ஆறாம் இடத்துல இருக்கிறது பெரிய விசேஷம் சனி பகவானின் பார்வையில் இருக்க அதனால் புனர்புயோகம் அமையும் அதனால் சிறு சிறு தடங்கள் வந்தாலும் வேலையில் மாற்றங்கள் வரும் வேலையில் ஏற்றங்கள் வரும் வெளிநாடு போகக்கூடிய பாக்கியம் நிச்சயமாக உண்டு பன்னெண்டு அதாவது உங்களுக்கு பன்னெண்டாம் இடத்துல வந்து சனி பகவான் வக்கரத்தில் இருக்கிறதுனால வெளி வெளிநாடு இவ்வளோ நாள் போயின்னு போகணும்னு பார்த்துட்டு இருக்க அளவுக்கு சிறு சிறு தடைகள் இருக்கும் இந்த வக்கரகதியில் சனி பகவான் விடுபட்ட உடனே அதாவது நவம்பர் மாதத்தில் நிச்சயமாக வெளிநாடு போகக்கூடிய பாக்கியம் உண்டு உங்களுடைய ராசிக்கு சமசப்தமத்தில் சந்திர பகவான் வரும் சம சப்தமத்தில் சந்திர பகவான் தேதி மாலையிலிருந்து நாலாம் தேதி காலை வரலும் இருக்கக்கூடிய காலகட்டமாக அமையப்போகிறது நாலாம் தேதி காத்தால் வரலும் இருக்கக்கூடிய காலகட்டத்தில் பார்த்த நிச்சயமாக நிச்சயமாக சமசப்தமத்தில் நாலு கிரகங்கள் இருக்கிறதும் குருவின் பார்வையில் இருக்கிறதன் மூலியமாக அதீதமான ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டம் எதிர்பாரினத்தவர் மூலியமாக நல்ல ஒரு ஏற்றம் கிடைக்கும் நண்பர்கள் மூலியமாக நல்ல ஒரு ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டமாக அமையப்போகிறது உங்களுடைய ராசிக்கு பார்த்த எட்டாம் இடத்துல சந்திர பகவான் போகிறார் நாலாம் தேதி மாலையிலிருந்து அதாவது நாலாம் தேதி கார்த்தால நாலரை மணியிலிருந்து ஆறாம் தேதி மாலை ஒரு நாலரை மணி வரைக்கும் இருக்கக்கூடிய காலகட்டத்தில் சந்திராஷ்டிரமம் காலம்னு சொல்கிறோம் புதிய முயற்சி வேண்டாம் வெளிவூர் வெளிமா பிரயாணம் வேண்டாம்னு சொல்கிறோம் ஒரு வேலை பண்ண அந்த காலகட்டத்தில் பண்ண வேண்டிய காரியங்கள் இருந்தது ஏன்னால் சந்திர பகவானுக்கு உண்டான இளைய பரிகாரங்கள் பண்ணிட்டு போகிறது மூலியமாக நல்ல ஒரு ஏற்றம் இருக்கும் குழந்தைகளுக்கு சிறு சிறு பிரச்சனைகள் வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு உங்களுடைய ராசிக்கு பார்த்தேன்னா ஒன்பதாம் இடத்துல சந்திர பகவான் போகிறார் குரு யோகம் அமையிறது நல்ல ஒரு ஏற்றம் சந்திரன் நீச்சப்பட்டிருந்தாலும் குரு சந்திர யோகத்தின் மூலியமாக நல்ல ஒரு ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டமாக அமையிறது அதாவது ஒன்பதாம் இடத்துல சந்திர பகவான் பொழுது வெளியூர் வெளிமாநிலம் வெளிநாடு போகக்கூடிய பாக்கியம் உண்டு படிக்கக்கூடிய மாணவர்களுக்கு நல்ல ஒரு ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டமாக அமைய போகிறது உங்களுடைய ராசிக்கு பார்த்த இடையினால் இந்த வாரம் நல்ல ஒரு ஏற்றமான காலமாக இருக்குது அதுவும் வந்து இந்த பேங்க்கில் ஒர்க் பண்ணுறவங்களுக்கு பேங்கிங் அக்கௌண்ட்ஸில் இருக்கிறவங்க சாஃப்ட்வேர் பார்க்குறவங்களுக்கு இந்த எஜுகேஷனல் லேப்ஸ் விற்கிறவங்களுக்கு அதை தவிர டீச்சர்ஸ் ப்ரொஃபஸர்ஸ் இவங்களுக்கு கடல் வாணிமம் பண்ணுறவங்களுக்கு இவங்களுக்கெல்லாம் வந்து நல்ல ஒரு ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டம் நீங்கள் அருகில் இருக்கக்கூடிய தட்சிணாமூர்த்தியை போய் வணங்கிட்டு ஒரு மஞ்ச கலர் வஸ்திரம் தானமாக கொடுத்துட்டு வர்றதன் மூலியமாக உங்களுக்கு வந்த பிரச்சனையும் வரக்கூடிய பிரச்சனையும் சூரியனை கண்ட பனி போல இருக்கும் இடம் தெரியாமல் போகும் லோகா சமஸ்தா சுகினோ நன்றி நமஸ்காரம் அஸ்ட்ரோ கேஎஸ்ஐங்கார் யூடியூப் சேனல் பார்த்தமைக்கு நன்றிகள் மேலும் இது போன்ற ஆன்மீக ஜோதிஷ தகவல்கள் உங்களை வந்து அடைய அஸ்ட்ரோ கேஎஸ்ஐயங்கார் யூடியூப் சேனல் சப்ஸ்கிரைப் செய்யவும் பெல் ஐக்கானை மறக்காமல் அழுத்தவும் நன்றி வணக்கம்